வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு சடங்குகளும் சூரியனும் சந்திரனும். காது குத்துதல், மனை கொள்ளுதல், கிரகப்பிரவேசம் எக்ஸட்ரா. நாம் வழக்கமாக எதை செய்தாலும் பஞ்சாங்கம் பார்க்காமல் செய்வதே இல்லை. இதை வழக்கமாகவே கொண்டு செயல்படுகிறோம். சில பஞ்சாங்கத்தில் மாதத்திற்கு இரண்டு முகூர்த்தம் என்று வருடத்திற்கு இருபத்தி நான்கு முகூர்த்தம் இருக்கும். சில பஞ்சாங்கத்தில் ஐம்பத்தாறு முதல் அறுபத்தி நான்கு பஞ்சாங்கம் ஒரு முகூர்த்த நாளில் குறிப்பிட்டிருப்பார்கள். ஆக இது எது என்று ஆய்ந்து ஆராய்ந்து பார்த்து நாள் நட்சத்திரம் தேர்ந்தெடுத்து நாம் ஒரு காரியம் செய்கிறோம். ஆனால் அது அதிகால கணக்குப்படி பார்க்கும் பொழுது சடங்குகள் மற்றும் எல்லா நிகழ்வுகளுமே ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் குறிப்பிட்ட மாதத்தில் அவர்கள் அதை செய்கிறார்கள். நாம் ஒரு வேலை நிமித்தமாக இருக்கும்பொழுது இதில் அதிக கவனம் செலுத்துவதில்லை. ஆக ஒவ்வொரு முறையும் நாம் இதை தான் செய்கின்றோம். அந்த குறிப்பிட்ட ஒரு மாதம் குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் செய்கின்றோம். அது அமைகிறது, அது நமக்கே தெரியவில்லை. ஏனென்றால் அது திரிகோணத்தில் அமைந்து விடுகின்றது. எந்த மாதமும் அந்த மாத திரிகோணம், எந்த நட்சத்திரமும் அந்த நட்சத்திர திரிகோணம். ஆக சூரியன் உதாரணமாக சித்திரை என்று இருந்தால் உங்களுக்கு மார்கழி மாதம் தனுசு வந்துவிடும். அடுத்தது ஆவணி உங்களுக்கு சிம்மம். அப்படி அந்த மாதிரி நட்சத்திரத்துக்கும் அப்படி கன்னி நட்சத்திரத்தில் தான் அடுத்தது மகர நட்சத்திரத்தில் வரும், அடுத்தது ரிஷபத்தில் இருக்கிற நட்சத்திரத்தில், இப்படி தான் அமைகிறது. நாம் இதை ஒரு பரபரப்பான சூழ்நிலையை மறந்து விடுகின்றோம். அதாவது இது நிகழ்வதற்கு முன் பல தடங்கள் ஒரு வருடமாகும், ஆறு மாதமாகும், ஒரு மாதமாகும், ஒரு வாரமாகும். ஆனால் கரெக்டாக அது குறிப்பிட்ட அந்த மாதத்தில் அந்த நட்சத்திரத்தில் தான் இது நிகழ்கின்றது பல ஜாதக ஆய்வின்படி பார்த்த பொழுது. அதனால்தான் சிவலிங்கத்தில் சூரியன் சந்திரனை இட்டு வணங்குகின்றார்கள் போல் இருக்கின்றது. ஏனென்றால் சூரியனும் சந்திரனும் இந்த மாதிரி நிகழ்வுகளில் மாறுவதே இல்லை. அதாவது அது கரெக்டாக அந்த நட்சத்திரங்கள் அமைவது நமது மூலம், அதாவது நம் குலத்திற்கே ஒரு வேர் ஆணி வேர் என்று சொல்கின்றோமே அதில் அமைகின்றது. அதனால்தான் சிவனை ஆதி மூலம் என்று சொல்கின்றார்களோ என தோன்றுகின்றது. அடுத்தது அந்த கணக்கு என்னவென்று பார்ப்போம். இது இவ்வளவு தூரம் பில்டப் பண்ணி கணக்கு சொல்லணுமா என்று நீங்கள் நினைக்கலாம். இது பில்டப் இல்லை, உண்மை. அதாவது சனியின் பாகை பிளஸ் குருவின் பாகை மைனஸ் சூரியனின் பாகை. சனியின் பாகை இருநூத்தி முப்பத்தி ஏழு பிளஸ் சூரியனின் பாகை நூற்றி எண்பத்தி ஐந்து.
இரண்டையும் கூட்ட நானூற்றி இருபத்தி இரண்டு வரும். இதில் சூரியனின் பாகை இருநூற்று அறுபத்தி ஐந்து. இந்த நானூற்றி இருபத்தி ரெண்டில் இருநூற்று அறுபத்தி ஐந்தை கழிக்க வருவது நூற்றி ஐம்பத்தி ஏழு பாகை. இது உங்களுக்கு தெரியும், கன்னி நூற்றி ஐம்பது. ஆக நூற்றி ஐம்பத்தி ஏழு என்பது கன்னி மூன்றாம் மாதம், உத்தர நான்காம் மாதம், அதாவது உத்திரம் நான்காம் மாதத்தில் விழும். இதன் திரிகோணம் மகரம், ரிஷபம். இவர் பிறந்தது ரிஷப லக்னம், கார்த்திகை நட்சத்திரம், மூன்றாம் பாதம். ஆக இந்த கணக்கு அதில் கரெக்டாக வந்துவிட்டதா? அடுத்தது இவர் இவர் பெற்றோர்களுக்கு ஒரு திதி கொடுக்கும் நாள் வருடா வருடம் எப்படி பார்த்தாலும் நீங்கள் எப்படி நீங்கள் கணக்கு போட்டு முன்னையே போய் புரோகிதரை பார்த்து அவர் புரோகிதர் என்ன சொல்லுவார், இன்னும் இரண்டு மாதம் ஆகட்டும், இப்போது முடியாது வருவேன். இது ஒரு தடவை தள்ளியே போச்சு. அதாவது ஆக வேண்டிய மாதத்தில் இல்லாமல் இரண்டு மாதம் கழித்து நடந்தது. இதில் வேடிக்கை என்னவென்றால் இந்த கணக்குப்படிதான் அது நடந்தது. அவர் என்ன சொல்லிவிட்டார், அது நடக்கும்போது இது நடக்கின்றது அவ்வளவுதான் என்று அவர் சொல்லிவிட்டார். நாம் கணக்கு போட்டு பார்க்கும்பொழுது கரெக்டாக அது நடக்கின்றது. அதனால தான் நான் முன்பே சொன்னேன், நான் மறந்து விட்டேன் இந்த அந்த அந்த மாதத்தில் கொடுப்பதற்கு, அந்த குறிப்பிட்ட திதியில் கொடுப்பதற்கு அப்படி என்று நாம் சொன்னாலும் அது அமைவது அந்த மாதம் நட்சத்திரத்தில் தான் அது அமைந்து விடுகின்றது. ஆக ஒன்றொன்றுமே ஒரு குறிப்பிட்ட கால கெடுவில் தான் நடக்கின்றது. நாம் என்ன நினைக்கிறோம், ஏதோ தவறி போய்விட்டது, மறந்து விட்டோம் என்று நினைக்கிறோம். நீ கண்ணதாசன் அவர்கள் அந்த அவர் எழுதின அந்த ஆன்மீக ஒரு இது வெளியிட்டார் இல்லையா, நிறைய புத்தகங்கள், அதில் அவர் குறிப்பிட்டிருப்பார், நீ ஜெயிக்க வேண்டும் என்று உன் ஜாதகத்தில் இருந்தால் நீ வென்று விடுவாய் விதியை, அதாவது விதியை நீ வெல்ல வேண்டும் என்று இருந்தால் நீ விதியை வென்று விடுவாய் என்று அவரே சொல்லிவிடுவார். அந்த மாதிரி இது நமக்கு அந்த நேரத்தில் தான் நடக்கணும்னு இருக்குது, அதனால் நாம் அதை மறக்கிறோம். ஆனால் அதே நேரம் அவரும் என்ன சொல்கிறார், எனக்கு வேறு இடத்துல என்கேஜ்மெண்ட் இருக்குது, நான் ஒருட்ட முன்னே அப்பாயின்மெண்ட்டை முடிஞ்சு போச்சுங்க, நான் வரமாட்டேன்றார். நாம் வழக்கமாக அவரை வைத்து தான் செய்வது. ஆக இது என்ன ஆகிறது, எப்பொழுதுமே காலம் தாழ்ந்தாலும் இல்லை டிலே, நான் சொன்ன மாதிரி டிலே ஆகி இப்படி பேஜாரானாலும் கரெக்டாக அது நடக்க வேண்டிய அந்த நேரத்தில் தான் நடக்கின்றது. அந்த நட்சத்திரம் என்னவென்று பார்த்தால் நமது ஆணிவேர், குடும்பத்தின் ஆணிவேர். அந்த லக்னத்தில் தான், திரிகோண லக்னத்தில் தான் அனைத்து அவர்களுடைய குடும்ப மெம்பர்ஸ் அத்தனை பேருடைய லக்னமும் வருது. ஈவன் அவங்க ஒரு துணைவரை கொண்டாந்தாலும் அந்த மாதிரி ரேஞ்சில் தான் அமையுது, பிறக்கிற குழந்தையும் அந்த மாதிரி ரேஞ்சில் தான் அந்த லக்னத்தில் அமையுது. ஆக இது நமக்கு ஒரு புரியாத புதிராக இருக்கின்றது.
ஆக ஏன் அவர்கள் வந்து இந்த மாதிரி சூரியனும் சந்திரனும் சிவலிங்கத்தின் மீது வைத்து வழிபட்டார்கள் என்றால், அது நீங்கள் சொன்ன மாதிரி இந்த நட்சத்திரம் இரண்டும் சேர்ந்து தான் நமக்கு இந்த, நாம் பொதுவாக சூரியன் சந்திரன் பௌர்ணமி, அடுத்தது அமாவாசை கணக்கிடுவோம். அமாவாசை என்பது முன்னோர்கள் குறிக்கிறது. ஆக உங்களுக்கு ஆதிமூலம் என்று சொல்வது கரெக்டாக தானே இருக்கின்றது. ஏனென்றால் இந்த கணக்கு அந்த மூல வேரில் ஆணி வேரில் தான் போய் விழுகின்றது. நாம் பார்க்கும் பொழுது அந்த மாதமும் அந்த நட்சத்திரத்தில் தான் நமது முன்னோர்கள் பிறந்திருக்கிறார்கள், உருவாகி இருக்கிறார்கள். இந்த நட்சத்திர திரிகோணத்தில் தான் இந்த ஜாதகரே உருவானார். குருவாகப்பட்டது கன்னியா ராசிக்கு வரும்பொழுதுதான் இந்த ஜாதகரே உருவாகி இருக்கிறார். அதே ஒரு ராசி அந்த திரிகோணத்தில் தான் இவர் சடங்குகளையும் செய்கின்றார், குழந்தைகளும் அதில் தான் பிறக்கின்றது. ஆக உங்களுக்கு இந்த பெ பெயருக்குத்தான் இந்த மடச மத சடங்கு கணக்கு. ஆக இது என்ன என்று பார்த்தால் கரெக்டாக அந்த மத சடங்கும் முன்னோர்கள் ஆணிவேர் வாழையடி வாழையாக துளிர்த்து வரும் வம்சங்கள் அனைத்துமே அதில்தான் அமைகின்றது. நாம் சடங்குகளும் அன்றுதானே செய்கின்றோம். ஆக நமக்கும் இந்த சடங்குகளுக்கும் நம் முன்னோர்களுக்கும் ஒரு இணைக்கும் பாலமாக இந்த சூரிய சந்திரர்கள் அமைகிறார்கள். இவர்கள் தான் நமது வம்சத்தை நிர்ணயிக்கிறார்கள். வாழையடியாக வாழையாக வருவதற்கும் அது சம்பந்தப்பட்ட நட்சத்திரத்தில் தான் நாம் ஒரு நமக்கு ஒரு நல்ல காரியங்கள் நடக்க வேண்டும் என்று அதை செய்கின்றோம். ஆக இது நம்மை அறியாமலேயே நமது முன்னோர்களின் ஆசையை பெறுவதற்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பாக அமைந்து விடுகின்றது. நம் நாம் இதில் கவனம் செலுத்துவதில்லை. ஏதோ நம்ம ஒரு அர்ஜென்ட்டுன்னு வரும்போது என்ன செய்கிறோம், டக்குன்னு போகிறோம், பஞ்சாங்கத்தை பாருங்க என்ன இருக்குன்னு பார்க்குறோம், நாம் இதை வந்து செய்கிறோம். ஆனால் இது எல்லாமே அந்த முகூர்த்த நட்சத்திரத்தில் உள்ள அறுபத்தி நான்கு முகூர்த்த நாள்லையோ அல்லது இருபத்தி நான்கு முகூர்த்த நாட்கள் என்று குறிப்பிடுவதில் அது இருக்கின்றது. ஆக நாம் அதை அதை தான் நாம் செலக்ட் பண்ணிக்கிறோம். அப்போ நமக்கு இது முன்னமையே அதில் குறிக்கப்பட்டு இருக்கின்றது. அவர் மின்னும் நாம் சொல்லிய நாடிகேந்திரம் அத்தனத்தையும் இந்தியாவில் உள்ள அனைத்து நாடிகேந்திரத்திலும் சுற்றி வந்தவர் அவர். அவர் கடைசியாக ஒரு வார்த்தையை அவர் ஒரு புக்கு போட்டுட்டு எழுதினார், இருபத்தி ஐந்து வருடம் நீங்கள் இந்த ஜோதிட அனுபவத்தில் நீங்கள் இதில் ஈடுபட்டீர்களானால் இருபத்தி ஐந்தாவது வருடம் நீங்கள், அவர் என்ன சொன்னார் அந்த ஆங்கில புத்தகத்தில், you can see what is in the behind of the wall அப்படின்னார்.
அவர் என்ன சொன்னார் என்றால், you can see what is behind the wall, what is in the behind the wall, சுவற்றிற்கு பின்புறம் என்ன இருக்கிறது என்பதை கூட நீங்கள் அறிந்து கூற இயலும் என்றார். அந்த அளவு ஒரு கிளாரிட்டி நமக்கு இந்த கான்சன்ட்ரேஷன் வரும்போது நமக்கு அது அமைந்து விடுகின்றது. ஆ I can you can see the things behind the wall. Oh sorry, அதை மறந்துட்டேன். You can see the things behind the wall அப்படின்னு எழுதினார் அந்த புத்தகம். அவர் நாடியை பற்றி அவர் அனுபவத்தை பற்றி எழுதும்போது அதை எழுதியிருந்தார். அதாவது நிதர்சனமாக தெரியாவிட்டாலும் குறைந்தது ஒரு இருபத்தைந்து வருடம் இந்த ஃபீல்டில் நம்ம இருந்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு எல்லாமே வந்துடும். முதல்ல நம்ம ராசி முதற்கொண்டு எழுதி வைப்போம். மேசராசி பன்னெண்டு கட்டம் போட்டு நட்சத்திரத்தை எழுதுவோம். அப்புறம் நமக்கு சரா ஒரு சர சர சரன்னு வரும்போது இந்த பாகை முதற்கொண்டு சொல்லி விடுவோம். துலாத்தில் ரைட் ஒன்றாம் நவாம்சம் என்ன, துலாம் சித்திரை நான்காம் பாதம், இரண்டாம் நவாம்சம் என்ன அப்படின்னும் போது நாம் உடனே என்ன சொல்லணும்னா, துலாத்தில் நான்காம் மாதம் என்பது விருச்சிகத்தில் விழும், துலாத்தில் சித்திரை மூன்றாம் மாதம் என்பது துலாத்திலேயே விழும். அடுத்தது சுவாதி ஒன்றாம் பாதம், அடுத்தது மூணு தனுசில் விழும். இப்படி நாம் பாட்டு சர சர சரன்னு அடிச்சிடுவோம் எந்த டிகிரி கேட்டாலும். அதே மாதிரி இது இந்த பாதங்களில் உள்ள எழுத்து சா சு சு சே அஸ்வினி என்று சொல்லி விடுவோம். ஆ சர்வசாதாரணமாக வந்துடும். நட்சத்திரம் அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரசம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், இது பாட்டு பாட்டு மாதிரி வந்துடும் சர சர சரன்னு. அப்படி நீங்கள் எல்லாமே கம்ப்ளீட்டாக ரொம்ப வெல்வர்ஸ், ரொம்ப தரமாயிட்டீங்கன்னா நீங்கள் என்ன ஆகும்னா ஒரு கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணால் அது இருபத்தைந்து வருடம் என்பது இருபத்தைந்து நாட்களில் கூட அமையலாம், இருபத்தைந்து மாதங்களில் கூட அமையலாம். அது அவரவர்களுடைய ஒரு ஆர்வத்தை பொறுத்து. ஏன்னா வெளிநாட்டில் ஒரு புத்தக ஒரு பேப்பரில் போட்டிருந்தார்கள், இயற்கையிலே விஞ்ஞானிகள் பிறக்கிறார்களா அல்லது உருவாக்கப்படுகிறார்களா என்று. உங்களுக்கே தெரியும், பிஹெச்டி உருவாக்கப்படுவது. ஐன்ஸ்டீன் இயற்கையிலே இருந்தார். ஆக உங்களுக்கு அதில் போட்டிருந்தார், உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் உங்களுக்கு எல்லா பொருளும் மெட்டீரியல்ஸும் கிடைச்சா நீங்களே எடுத்துட்டீங்கன்னா இப்போ மெத்தடாலஜின்னு போகிறீங்க. மெத்தடாலஜின்னு வரும்போது பிப்ளியோகிராஃபி வந்துடுது, ஃபுட் நோட் வந்துடுது. அப்புறம் ப்ரிஃபேஸ் எப்படி என்ன செய்யணும்னு உங்களுக்கு தெரிஞ்சு போகுது இல்லை. ஒரு ரிசர்ச் ஒர்க்கு நானூற்றம்பது ப ஒரு அறநூற்றி எழுபத்தி ரெண்டு பக்கம். அதை நான் காலேஜ் படிக்கும்போது எங்கள் வாத்தியாருக்கு நான் வந்து அதை ப்ரூஃப் ரீட் பண்ணி கொடுத்தேன், ஹிஸ்டரி ஆஃப் the Victorian பீரியட்னு. அவர் சொன்னார், நாலு இது புக்கு போகும், one go to Hyderabad, one go to Delhi I think, one go to U S A, one to university. நான் அதை வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன் அவருக்கு. எனக்கு அதனால தான் தெரியும் இந்த ஃபுட் நோட்னா என்ன, பிப்ளியோகிராஃபின்னா என்ன.
ஒரு வேர்ட்ஸ், அது பிகாஸ்னு பழைய இதில் சொல்லுவாங்க. இத்தனை லெட்டர்ஸ் இருந்தால் இந்த வேர்டு, இந்த வேர்டு வந்து ஒரு வரியில் ஏ ஃபோரில் இவ்வளோ தான் வரும், மற்ற சைஸில் இவ்வளோ தான் வரும். அதெல்லாம் உங்களுக்கு படிச்சுக்கலாம். கரெக்டாக ஒன் பேஜ் இருக்கும்போது இவ்வளோ வேர்ட்ஸ் தான் இருக்குன்னு தெரிஞ்சிடும். அதுக்கு நம்ம அனுபவத்தை தருது இல்லையா? ஸோ நம்ம அதை தெரிக்கும் போது நாம் அதை அவருக்கு செஞ்சு கொடுத்தோம். நம்ம செஞ்சு கொடுத்தது இப்போ நாம் ட்ரை பண்ணி பார்க்குறோம், நமக்கும் ஓரளவு தெரியுது, அவ்வளோதான். பார்த்தது, படித்தது, கேட்டது தானே அனுபவம். நன்றி, வணக்கம். உங்கள் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.